வாங்க hairoir ready பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ட் பார்த்துடலாம். கருகாப்பில், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, முருங்கைத்தழை, இந்த பட்டையோட நேம் மட்டும் மறந்துட்டேங்க, அதை லேட்டராக சொல்கிறேன். சோத்துக்கத்தாழை, வெந்தயம், சவுரி கொடி, மருதாணி, கரிசலாங்கண்ணி பொடி, அவரி பொடி, வெட்டி வேர், அதுக்கப்புறம் மலை நெல்லிக்காங்க, அதை சேர்த்துக்கங்க, அது மட்டும் மிஸ்ஸிங். எங்கள் தோட்டத்தில் ஆட்டினா வாகை மரச்சுக்கு நாட்டு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்குறோம். எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா வேக விடலாங்க. எதுக்காக வந்து மரச்செக்கில் ஆட்டின எண்ணெயை எடுக்க சொல்கிறேன்னா, மெஷினில் ஆட்டும்போது சூடு வரும் எண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உயிரணுக்கள் எல்லாமே இறந்துரும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து நம்ம உபயோகப்படுத்தி பயன் இல்லை. அதனால் மரச்செக்கில் ஆட்டினிங்கன்னா வந்து சூடாகாது, குளிர்ந்த தன்மையாக வரும். நல்லா வேக விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. எண்ணெய் நல்லா சுண்டிரும். 1 வீக் அப்படியே மூடி வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணலாங்க. எண்ணெய் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு வாசம் வருது. இப்போ வந்து எமர்ஜென்சியாக வந்து ஒருத்தவங்க கேட்டதுனால நான் பொடியை யூஸ் பண்ணிட்டேன். இல்லைன்னா அவரி பொடி, கரிசலாங்கண்ணி எல்லாமே எங்கள் தோட்டத்துலேயே இருக்குதுங்க, பச்சையாகவே போட்டுருவேன். சோத்து கத்தாழையில் வந்து நான் வெந்தயத்தை ஊற போட்டு முளை கட்டினதுக்கு அப்புறம் தான் எடுப்பேன். ஸோ இதெல்லாம் குட்டி குட்டி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது நம்மளுக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, முடி சமட்டை அடித்து கிடக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்போ இது தேய்க்கும் போது கருப்பாயிரும், இளநரை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கருப்பாக மறைஞ்சிட்டு வரும், முடி கொட்டுறது கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் முடி முன்னாடி வெடிச்சிருக்கிறது எல்லாமே எண்ணெய் தேய்க்க தேய்க்க வளர்ந்து வந்துருங்க. நல்லா பிக்குதுன்னு சொல்லுவாங்க, பார்த்தா பொடுகாக இருக்கும். அப்போ எண்ணெய் தேய்க்கும் போது இந்த பொடுகு பிரச்சனை எல்லாமே சரியாயிருங்க, முடி நல்லா வளர்ந்து வருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. Hairoir தேய்ச்சா மட்டும் போதாதுங்க, நம்ம இன்டேக்காக எடுக்கிற உணவு நல்லா இரும்பு சத்துள்ளதாக எடுத்துக்கணுங்க. கருகாப்பிலெல்லாம் பச்சையாகவே நல்லா சாப்பிடலாம். இந்த எண்ணெயை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தேய்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.